இப்போ நாங்கள் வந்து நெல்லை அறுத்து அதை வந்து செஞ்சு கமிட்டிக்கு எட்டுன்னு வந்துக்கிறோம். எட்டுன்னு வந்து இங்கே வேலு அண்ணன், இவர் வந்து செஞ்சு வேலு, இவரை வச்சு இறக்கிட்டுருக்கோம். ஒரு மூட்டைக்கு அஞ்சு ரூபா ஆறு ரூபா அது மாதிரி தான் வாங்குவாப்புல. அதே மாதிரி பெருசாக கராராக வந்து இந்த மூட்டைக்கு இவ்வளோ தான் கொடுக்கணும், நீங்கள் இவ்வளோ காசு கொடுக்கணும் அப்படின்னு வாங்க மாட்டாப்புல. நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்குவாப்புல. அதே மாதிரி விவசாயிகளும் பெருசாக வந்து குறைவாக தர மாட்டாங்க, ஓரளவு நியாயமாக தான் கொடுப்பாங்க. இந்த அண்ணன் வந்து நான் சின்ன வயசுலேருந்து இந்த அண்ணன் வந்து பார்த்துட்டு
சாப்பிட்டியா?
வீட்டில் போய் குளிச்சு தான் சாப்பிட்டு தான் ஃபோன் அடிச்சு ஒன்று ஓடியாரன்.
இருக்கேன். இவர் வேலு அண்ணன், இன்னொருத்தர் வந்து முருகன், ரெண்டு பேர் வந்து
அவன் நாலு பையன் வந்தான். போயிட்டு வந்தான் இரநூறுவா கேட்குது. என் நம்பிக்கிட்ட வரான் எல்லாம்
மூட்டை இறக்குவாங்க. அவ்வளோ லேசியான வேலை கிடையாது. கொஞ்சம் பிசக்குனாலும் முதுகு பிடிச்சிக்கும், கால் சுளுக்கிக்கும், ஏன் கை கால் உடையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ளே மழை வந்துடுச்சு பார்த்தியா? மழையை பற்றி ஒரு கதை சொல்லிட்டேன் நான். இந்த மழை இருக்கே, நம்ம நடவு நடும்போதெல்லாம் மழை பெய்யவே பெய்யாது. அப்போ வந்து பக்கத்து கழனிக்காரங்கிட்டலாம் கிணத்துல தண்ணி இறக்க சொல்லி கெஞ்சி கிடப்போம். கரெக்டாக அறுவடை நேரத்தில் வந்து இவன் எப்படி அறுத்துருவான் பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு மழை அப்படியே சால்லுன்னு பெய்யும். அது மாதிரி தான் இப்போ களத்துக்கு நெல் வர வரைக்கும் மழை பெஞ்சு நின்றுது. இப்போ கமிட்டிக்கு வர வரைக்கும் மழை பெஞ்சிட்டு இருக்குது. இது என்னடா இது சோதனை? இப்படி தான் விவசாயம் வந்து படாத பாடுபடுத்தும் இயற்கை. ஆனால் அதுக்காகலாம் ஒரு பொழுதும் விவசாயிங்க வந்து அசந்துட மாட்டாங்க. ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் அதுக்கு தகுந்த மாதிரி பயிர் செஞ்சு கடந்து போயிட்டே இருப்பாங்க. ஒரு சில பேர் அதை மனம் உடைஞ்சு அட போங்கடா என்னடா விவசாயம்னு சொல்லிட்டு நிலத்தை விற்றுட்டு போனவங்களும் நிறைய பேர் உண்டு.
வேலை முடிஞ்சுதா?
வந்துச்சு.
முடிஞ்சிச்சு. மிக்க மகிழ்ச்சி. உங்க பேர் சொல்லுங்க.
செஞ்சு வேல்.
செஞ்சி வேல். நான் அடவந்து பழனி.
அப்படி தான் பிடிப்பீங்க. ஆ அதை காட்டுங்க.
இப்படியே வரும், இப்படியே வரும். இந்த பேர்
ம் ஓ, அப்படியும் பிடிக்கலாம்.
அப்படின்னு
ம் ஓகே ஓகே.
மாற்ற முடியாது. இப்படி போட்டோம்னா இந்த நரம்புலாம் நோவாது.
ம் ஓ ஓகே ஓகே.
இப்படி போட்டோம்னா நோவு இழுக்கும். அப்படி எல்லாம் நரம்பும் கையில் இருக்கிற நரம்பு பூரா இழுக்கும் உள்ள.
வலி ஆ இருக்கும். ம்
ஆமாம், சில பேர் அதை போட தெரியாது, போட்டு மா மாட்டிக்குவாங்க.
ம்
வச்சு போட தெரியாது, போட்டுருக்கூடாது.
மூட்டை இறக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் அது விவசாயிங்களாம் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு பெருசாக யூஸ் பண்ண மாட்டாங்க. ம் ஈஸியாக இருக்கும்ல, இழுத்துருவீங்க.
ரெண்டு பேர் செய்கிற வேலை ஒரே ஆள் செய்யும்.
ஒரே வேலை செய்வீங்க.
இந்த வேலு அண்ணன் இருக்கார்ல, இவர்கிட்ட வந்து குடிப்பழக்கம், தம்மு அது போல் எந்த பழக்கமும் இல்லை. ஆனால் சில பேர் சொல்லுவாங்க இவர் பார்த்து அவனுக்கு என்ன ஜாலியாக்கிறான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மனுஷனோட உழைப்பு இருக்குல்ல, அது நைட்டு மனைவி மக்கள்லாம் விட்டு வந்து இந்த மழையில் மூட்டை தூக்கி இறக்கி அதை ஒன்று ரெண்டாக சேர்த்து அதை வீட்டில் போய் எடுத்து போய் கொடுத்தா தான் அந்த மனுஷன் வந்து குடும்பம் நடத்த முடியும். இப்படி எல்லாருடைய வாழ்க்கையிலும் பயங்கரமான கஷ்டம் இருக்குது. ஆனால் எல்லாமே வெளியே தெரியறது கிடையாது. அதனால் எல்லா மனுஷனும் மதிங்க, எல்லா மனுஷனும் நேசிங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.